சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
வட்டி கொடு இல்லனா கால் பண்ணு. வக்கிர சேட்டின் சைக்கோ புத்தி! வலையில் சிக்கிய காங்கிரஸ் பெண்! கேரளாவை உலுக்கும் வீடியோ டிராப். கண்ணூர் மாவட்டம் தலைச்சேரியை அடுத்த ஒரு பகுதியின் பஞ்சாயத்து துணைத் தலைவராக இருந்தவர் விமலா. பெயர் மாற்றப்பட்டுள்ளது. மகிழா காங்கிரசின் மாவட்ட நிர்வாகியாகவும் இருந்து வந்தார். இவர் வீடியோ காலில் ஒருவருடன் பேசியபடியே தன் உடைகளை நீக்கி காட்டும் வீடியோ வாட்ஸ்அப் குரூப்பில் பகிரப்பட்டு வந்தது. இது கேரள அரசியல் கட்சியினரிடத்தில் பரபரப்பை ஏற்படுத்த உடனே விமலா தன்னுடைய கட்சி பதவி, பஞ்சாயத்து துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். இது குறித்து விசாரணை நடத்திய தலைச்சேரி சைபர் கிரைம் போலீசாருக்கு விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் பல தகவல்கள் கிடைத்தன. இதையடுத்து தீவிர விசாரணை நடத்தி வரும் சைபர் கிரைம் போலீசின் சோர்ஸ் ஒருவருடன் நாம் பேசினோம். காங்கிரஸ் பெண் பிரமுகரின் வீடியோ அவருக்கு தெரியாமல் எடுக்கப்படவில்லை. அவருக்கு தெரிந்தேதான் வீடியோ காலின் மறுமுனையில் இருந்தவர் அதை பதிவு செய்திருக்கிறார். இவரை போல் பல பெண்களின் வீடியோக்கள் வைரலாகி இருக்கிறது. வட மாநிலங்களில் இருந்து பலர் இங்கு வந்து வட்டி தொழிலில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் பாஜகவின் பின்புலம் உள்ள செட்டுகள். இவர்கள் லோக்கலில் உள்ளவர்களை கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் மூலம் பெண்களை குறிவைத்து வட்டிக்கு பணம் கொடுக்கிறார்கள். அந்த வகையில் பணம் வாங்கி கொண்டு வட்டியை ஒழுங்காக கொடுக்கவில்லை என்றால் அந்த வட்டியை கழிக்கும் விதமாக அழகான பெண்கள் சேட்டின் வீடியோ காலில் போய் முழு நிர்வாணமாக தங்களை வெளிப்படுத்தினால் குறிப்பிட்ட வட்டியை கழித்து விடுவதாக சொல்கிறார்கள். காங்கிரஸ் பெண் பிரமுகர் விமலா குஜராத்தைச் சேர்ந்த சேட்டிடம் ஐந்து லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிறார். தொடர்ந்து மூன்று மாதம் வட்டி கொடுக்காததால் அந்த பெண்ணின் புகைப்படத்தை பார்த்ததும் அந்த சேட் வட்டி வசூல் செய்பவன் மூலம் விமலாவை ஆபாசமாக வீடியோ காலில் வர சொல்லியிருக்கிறார். முதலில் தயங்கிய விமலா பின்னர் மனதை திடப்படுத்தி கொண்டு வீடியோ கால் தானே என நினைத்து வீடியோ காலில் சென்று இருக்கிறார். அந்த வீடியோவை ரசித்து செல்போனில் ஸ்கிரீன் ரெக்கார்ட் செய்து கொண்ட சேட் அதன் பிறகு கொடுத்த பணத்தையும் அதற்கான வட்டியையும் கேட்டுள்ளார். பணத்தை உடனே செட்டில் பண்ணவில்லை என்றால் அந்த வீடியோவை வெளியிடுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த விமலா வட்டி வேண்டாம்னு வீடியோ காலில் வர சொல்லிட்டு இப்ப வட்டியையும் முதலையும் சேர்த்து கேட்டால் எப்படி, என்னால் வட்டி தர முடியாது, அசல் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தருகிறேன் என்று இருக்கிறார். அதற்கு சம்மதிக்காத சேட் தொடர்ந்து மிரட்டியதால் நான் போலீசில் புகார் கொடுப்பேன் என்று இருக்கிறார் விமலா.
இதனால் ஆத்திரமடைந்த சேட் அந்த வீடியோவை வெளியிட்டு வைரலாக்கிவிட்டார். இதேபோல் அந்த சேட் இன்னும் பல பெண்களிடமும் இந்த மாதிரி சல்லாப புத்தியை காட்டி அவர்களை மிரட்டியுள்ளார். அவரை பற்றியும் அவருக்கு உடந்தையாக இருந்தவர் குறித்தும் விசாரித்து வருகிறோம் என்றார் அந்த சைபர் கிரைம் சோர்ஸ். எர்ணாகுளத்தைச் சேர்ந்த நண்பரான இன்ஸ்பெக்டர் ஒருவரிடம் இதுபோல் கேரளத்தில் வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கிறதா என பேசினோம். கேரளாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் இப்படி நடக்கிறது. வட மாநிலங்களில் இருந்து இங்கு வியாபாரிகளாக இருக்கும் சேட்டுகளில் பெரும்பாலானோர் வட்டி தொழிலிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். பணம் கொடுப்பதற்கும் வட்டி வசூல் செய்து கொடுப்பதற்கும் இங்குள்ளவர்களை பயன்படுத்துகிறார்கள். பணம் வாங்கிய பிறகு கஷ்டத்தில் வட்டியும் முதலும் கொடுக்க முடியாமல் இழுத்தடிக்கும் பெண்களை இந்த மாதிரி தங்களின் வலையில் சிக்க வைத்து பின்னர் அந்த வீடியோவை காட்டி மிரட்டும் போது மானத்திற்கு பயந்து அந்த பெண்கள் எப்படியாவது பணத்தை புரட்டி கொடுக்கிறார்கள். ஆண்கள் பணம் கேட்டாலும் அவர்களின் குடும்பத்தில் உள்ள பெண்களின் பெயரில்தான் பணம் கொடுக்கிறார்கள். சமீபத்தில் ஆலப்புழா சேர்த்தல் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது மகளின் திருமணத்திற்காக மகள் பெயரில் இருந்த வீட்டு பத்திரத்தை சேட்டிடம் அடமானம் வைத்து மகள் பெயரிலேயே பணம் வாங்கியிருக்கிறார். அதன் பிறகு அவரால் வட்டியை ஒழுங்காக கட்ட முடியாததால் அந்த சேட் திருமணமாகி சென்ற அந்த பெண்ணை வட்டி கேட்டு டார்ச்சர் செய்திருக்கிறார். வட்டி பணம் கட்டவில்லை என்றால் வீட்டை தனது பெயரில் மாற்றிக்கொள்வதாக மிரட்டியுள்ளார். இந்த சூழலில் வட்டி வசூல் செய்யும் நபர் அந்த பெண்ணிடம் வட்டியை கழிக்க வேண்டுமென்றால் சேட்டிடம் வீடியோ காலில் அந்த மாதிரி போக வேண்டும் என்று இருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் ஏற்கனவே உள்ள நெருக்கடியால் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இச்சம்பவம் சேட்டின் செல்வாக்கால் அவர் மீது நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் பேசி முடிக்கப்பட்டது. ஒரு சில வக்ர புத்தி கொண்ட சல்லாப சேட்டுகள் தான் இப்படி வட்டி தொழிலை நடத்துகிறார்கள் என்றார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.